ஒரு வீட்டில் அம்மாவும் மகளும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். மீராவின் கூந்தலை லூசி ஆசையாக வருடுகிறாள். மீரா அயர்ந்து தூங்குகிறாள். அந்த நேரம் லூசி கத்திரிக்கோலை எடுத்துக்கொண்டு மீராவிடம் செல்கிறாள். மீரா தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவளுடைய கூந்தலை வெட்டுகிறாள். பின்னர் லூசி அதை எடுத்துக்கொண்டு சைக்கிளில் ஒரு பட்டாம்பூச்சி பூ பறக்கிறாய் விக்கை விற்பதற்காக அப்போது அவளது நெருங்கிய தோழியை சந்திக்கிறாள். அவளிடம் சந்தோஷமாக நடனமாடுகிறார்கள். பின்னர் பேசிவிட்டு விற்கடைக்கு செல்கிறாள். அங்கே எடுத்து வந்த விக்கை கடை ஓனரிடம் கொடுத்துவிட்டு அதற்கான காசை வாங்கிக் கொள்கிறாள் லூசி. பின்னர் பொம்மை கடைக்கு செல்கிறாள். அங்கு பொம்மைகளுடன் லூசி சந்தோஷமாக விளையாடுகிறார்கள். பின்னர் ஒரு பொம்மையை கடைக்காரரிடமிருந்து வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு வருகிறாள் லூசி. மீரா சோகத்துடன் அழுது கொண்டிருப்பதை பார்க்கிறாள். அதைக் கண்ட லூசிக்கு வருத்தமாக இருந்தது. மீராவும் லூசியும் தெருவில் நடந்து செல்லும்போது அங்குள்ள ஊர் மக்கள் மீராவை பார்த்து சிரிக்கிறார்கள். ஹோட்டல் போய் சாப்பிடும்போது ஏளனமாக கிண்டம் செய்து சிரித்தார்கள். இதைக் கண்ட லூசிக்கு கவலை வந்தது. அதனால் அவளது அம்மாவான மீராவை அழைத்துக் கொண்டு விக் ஷாப்புக்கு செல்கிறார்கள். அங்கிருந்து ஒரு விக்கை வாங்கி தலையில் வைத்து மகிழ்ந்து கொள்கிறார்கள். இப்போது ஊர் மக்கள் அனைவரும் இவர்களுடன் அன்பாக சந்தோஷமாக ஒற்றுமையாக பேசி சிரித்து வாழ்கிறார்கள்.
ஊர் மக்களுடன் மீராவும் லூசியும் நடனமாடுகிறார்கள். அவர்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிறார்கள்.